ஹாய் ஹலோ செல்லக்குட்டீஸ், இன்னைக்கு சண்டே, எல்லாரும் ஃப்ரீயாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஒரு கேள்வி ஒரு பதில் அப்படி சொல்லலாம்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து இந்துமதின்றவங்க என்கிட்ட வந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, how can you be positive all the time and how to be positive, please tell us some good tips for learn in a life, how to overcome negative people and thinking அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம ஓவர் கம் பண்ணுறதுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. நம்மளை பற்றி காசிப் யாருமே பேசாமல் இருக்க மாட்டாங்க. கொஞ்சம் பேர், அதாவது கொஞ்சம் பேருக்கு வந்து டைம் இருக்கும், நிறையா டைம் இருக்கும். அவங்களுக்கு ஒரு வேலையே இருக்காது. ஃபோன் எடுத்து ஏய் அவன் அப்படி பண்ணியிருக்காடி, ஏய் இவ இப்படி பண்ணியிருக்காடி, அதை அது செஞ்சுருக்காங்கடி, இது செஞ்சுருக்காங்கடின்னு பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு நிறைய டைம் இருக்குது. நமக்கெல்லாம் டைம் இல்லை. காலையில் எந்திரிச்சோம்னா பிரேக்ஃபாஸ்ட் பண்ணணும், அதெல்லாம் லஞ்ச் பண்ணணும், நைட் டின்னர் பண்ணணும், கொஞ்சம் வீடு க்ளீன் பண்ணணும், அதுக்கப்புறம் வெளியே போயிட்டு வரணும், ஏதாச்சும் ஈவெண்ட் இருந்தால் போயிட்டு வரணும். அதே மாதிரி ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் சரி, ஃபேமிலி லேடிஸ்க்கும் சரி, குழந்தைங்கள பார்க்கணும், டியூஷனில் கொண்டு போய் விடணும், இந்த மாதிரி நிறைய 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 எக்ஸ்ட்ரா வேலை இருக்கும். இந்த வேலை வெட்டி இல்லாமல் இருக்காங்க பாருங்க, அவங்க மட்டும்தான் காசிப்ஸ் பேசுவாங்க. அதாவது நிறைய பேரை வந்து நான் பார்த்துருக்கேன், பின்னாடி பேசுகிறாங்க பார்த்தீங்களா. பின்னாடி போய் ஒருத்தரை காசிப் பேசணும்னா அப்படி பிடிக்கும். ஆனால் நம்ம முன்னாடி நல்லா சிரிப்பாங்க, அது நமக்கு நல்லா தெரியும் பின்னாடி காசிப் நம்மளை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு. அப்போ என்ன செய்யணும்னா அந்த இடத்துலேருந்து நம்ம சைலண்ட்டாக வந்துடணும். அப்படி வர முடியலையா நம்ம டாப்பிக்கை மாற்றிடணும். அப்படியும் இல்லையா நம்மளை பற்றி இன்னொருத்தர்கிட்ட ஃபோன் பண்ணியோ இல்லாட்டினா இன்னொருத்தர்கிட்ட காசிப் பேசிகிட்டே இருக்காங்கன்னு நம்ம கேள்விப்பட்டால் அதை வந்து அவங்கள்ட்ட கேட்க போகக்கூடாது. அதை ஆர்கியூ பண்ணி நீ ஏன் அப்படி சொன்ன, நீ ஏன் இப்படி சொன்ன, நான் அப்படி இல்லையே, நான் இப்படி இல்லையேன்னு சொல்லி கேட்கவே கூடாது. சைலண்ட்டாக அப்படியே விட்டுறணும். எனக்கு தெரியும் நமக்கு வந்து நம்மளை பற்றி யார் காசிப் பேசுகிறாங்க, என்ன பேசுவாங்க. ஏன்னா அது ஒரு ஜெல்லஸ், நம்மளால் அப்படி இருக்க முடியலையே, நம்மளால் இவங்களால் இருக்க முடியலையே. இப்போ நான் வந்து பெரிய ஒரு ஆக்ட்ரஸை பார்த்துட்டு அவங்கள மாதிரி என்னால் இருக்க முடியலையே, அவங்கள மாதிரி பெரிய பங்களா வாங்க முடியலையே, அவங்கள மாதிரி இப்படி இருக்க முடியலையே அப்படியெல்லாம் நினைக்கக்கூடாது. கடவுள் நமக்குன்னு ஒரு பிச்சை போட்டு வச்சிருப்பார். நமக்கு என்ன கிடைக்குமோ அதுதான் கிடைக்கும். நீங்கள் கடவுள்கிட்ட போய் கடவுளே எனக்கு அதை கூட இதை கூட அப்படி இப்படின்னு கேட்டு பாருங்களேன், கொடுத்துருவாரு. ஆனால் அதை திருப்பி எடுத்துருவாரு. அது மாதிரி நம்ம வந்து என்ன நமக்கு தேவை இருக்கோ அது கடவுள் நம்மளுடைய டைமுக்கு நம்மள்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. ஏன்னா அந்த கடவுள்கிட்ட வந்து அந்த ப்ரேயர் பண்ணுறது ரொம்ப சின்சியராக இருக்கட்டும். அது சின்சியராக இருக்கணும், இருக்கட்டும் அப்படின்றத விட இருக்கணும். சின்சியராக இருக்கிறது என்னன்னா, அது ஹிந்துவாக இருக்கலாம், கிறிஸ்டியனாக இருக்கலாம், முஸ்லீம்ஸாக இருக்கலாம், யாரை பற்றியும் குறை சொல்லவோ பின்னாடி காசிப் பேசவோ கூடாது. பின்னாடி காசிப் பேசினா அவங்களோட லைஃப் வந்து கீழே சரிஞ்சிட்டே வந்துட்டுருக்குன்னு அர்த்தம். ஸோ நம்ம அதை கண்டுக்காம க்ராஸ் பண்ணி போயிட்டே இருக்கணும். இதுதான் ஒன்று. பாசிட்டிவாக இருக்கேன் அப்படின்னு சொன்னால் நான் வந்து என்ன நான் பூம் பண்ணிக்குவேன். அதாவது நான் என்னை வந்து அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கணும், நெயில் பாலிஷ் போட்டுக்கணும், லிப்ஸ்டிக் போட்டுக்கணும். அது வந்து என்னுடைய மதர்லாம் இறக்குறதுக்கு முன்னாடியே ஒருத்தர் வந்து என்னுடைய குடும்பத்திலேயே வந்து யாரோ ஒருத்தர் சொன்னாங்களாம், அவங்கள வந்து பார்த்துக்க சொல்லுங்களேன், அவங்கள வந்து இருக்க சொல்லுங்களேன், அவங்க வந்து நல்லா மேக்கப் போட்டு தளக்கு தளக்குன்னு நல்லா அப்படியே மினுக்கிட்டு போறாங்கல்ல அப்படின்ற ஒரு வார்த்தை சொன்னாங்களாம். ஸோ அப்படி கேட்கும்போது நம்மளுக்கு உள்ளார ரொம்ப வலிக்கும். ஏன்னா நம்மள்ட்ட நல்லா தானே பேசுறாங்க, முன்னாடி ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். அதனால நம்மளை பற்றி பேசும்போது அவங்க யாரு என்னன்னு கரெக்டாக கிளியராக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆனால் அவங்கள்ட்ட அதற்கு நீங்கள் பதில் கொடுக்கவோ இல்லை அவங்கள கூப்பிட்டு பேசுறதுக்கோ இல்லை அதை வந்து கன்வீன்ஸ் பண்ணுறதுக்கோ நிற்காதீங்க. நானும் அதே மாதிரி தான், என்னை பற்றி யாராவது காசிப்பர்ஸ்னால் நான் அதை அப்படியே அவாய்ட் பண்ணிடுவேன். ஆனால் நேர்லேயே ஸ்பாட்டில் தெரிஞ்சிச்சுன்னா ஏன் இப்படி சொல்கிறீங்கன்னு கேட்பேன். பட் அது கேட்டுட்டு பிரயோஜனம் இல்லை, அதனால் மேக்ஸிமம் அதை அவாய்ட் பண்ணிடுங்க. நான் வந்து என்ன நல்லா அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கணும், நான் நல்லா வேலை செய்யணும், எனக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் ஏதாச்சும் ஒரு ஷார்ட்ஸ் எடுக்கணும். இது ஒரு பெரிய யூடியூப்ல ஒரு பெரிய கண்டென்ட் எல்லாம் கிடையாது. It's a very small thing. ஒரு ஷார்ட்ஸ் போடுறதுனால எவ்வளோ சம்பாதிக்க முடியும்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் பட்டு ஒரு ஒரு மேக் ஓவராக இருக்கும்போது, ஒரு ஒரு பாசிட்டிவாக எங்கேயாச்சும் போகும்போது, நம்மளுடைய ஒரு vlog எடுக்கும்போது, நம்மளை ஒரு அழகாக ஒரு ட்ரெஸ் பண்ணிக்கும்போது, நல்லா ஒரு ஜிம்கி போட்டுக்கும் போது, நல்ல ஒரு ட்ரெஸ் போட்டுக்கும் போது, ஒரு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கும்போது, நிறைய நெய்பர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வச்சுக்கும்போது, இதெல்லாம் வந்து பாசிட்டிவ் வைப். நம்மளுடைய லைஃப்பில் வந்து நல்ல ஆளுங்க கூட சேர்ந்தீங்கன்னா நல்ல வைப் வரும். கெட்ட ஆளுங்க கூட காசிப் பண்ணி இப்படி கெட்டதாக பேசிட்டே இருந்தீங்களேன், முகத்தில் வந்து அப்படியே நெகட்டிவ் வந்து அப்படியே ஒட்டிக்கும். அதனால் இதை ஓவர் கம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. கண்டிப்பாக ஒரு ஆள் இல்லாட்டினா இன்னொரு நாள் பின்னாடி நமக்கு முதுகு பின்னாடி பேசிட்டு தான் இருப்பாங்க, முன்னாடி பேச மாட்டாங்க. பின்னாடி கண்டிப்பாக நம்மளை பற்றி காசிப் பேசுவாங்க. பேசும்போது அது தெரிஞ்சாலும் அதை ரியாக்ட் பண்ணாதீங்க. ரியாக்ட் பண்ணாமல் அப்படியே ஜாலியாக அதை அப்படி கடந்து போயிடுங்க. ஆனால் நம்ம எப்படி இருக்கணுமோ நம்ம நம்மளை பிஸியாக வச்சுக்கணும், ஹாப்பியாக வச்சுக்கணும். Life is very short, very beautiful. அது இல்லாமல் உங்களை நீங்களே மேக் அவுட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து நல்லா அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கோங்க, ஹஸ்பண்டை நல்லா பார்த்துக்கோங்க, குழந்தைங்கள நல்லா பார்த்துக்கோங்க, உங்களை நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க, நல்லா சாப்பிடுங்க. வந்து இருந்தால் பிரியாணி, இல்லாட்டினா கஞ்சி அப்படின்ற மாதிரி இருக்கிறத வச்சு சமாதானமாக நல்லா ஹாப்பியாக, அதாவது இருக்கிற லைஃப்பை கொஞ்ச நாள் நம்ம வந்து ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிட்டு போனோம். அவங்களுக்கு அது இருக்கே, இவங்களுக்கு இது இருக்கே, இவங்க இப்படி சொன்னாங்களே, இவங்க ஏன் அப்படி சொல்கிறாங்க எப்படின்னு பேசிட்டு இருந்தோம்னா நமக்கு அதுக்கே டைம் போயிடும். நம்ம வந்து நம்மளுடைய டைம் பார்த்துக்கணும். நமக்கு சில டைம் டைமே இருக்காது, பார்த்தீங்கன்னா டைம் இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு நமக்கு வேலைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒன்று தேடி தேடி நம்மளை பிஸியாக்கிக்கணும். நமக்கு ஒரு தேடல் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஏதாச்சும் வந்து அதை ஓவர் கம் பண்ணி வரணும். எல்லாருக்கும் ஒரு ஒரு ஏஜ்லேயும் ஒவ்வொரு அப் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். பிஸ்னஸில் அப் அண்ட் டவுன்ஸ் இருக்கும், ஹெல்த்தில் வந்து ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, நிறைய சிக் வரலாம், மென்டல் டிப்ரெஷன், அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட்ஸ் ஃபேமிலியாக இருக்கட்டும், இல்லை குழந்தைங்களால இருக்கட்டும், எல்லாருனாலையும் ஒரு டிப்ரெஷன்ஸ் வரும் நமக்கு. அந்த டிப்ரெஷன்ஸ் வரும்போது நம்ம அதை ஓவர் கம் பண்ணி வரணும். அதாவது லைஃப்பில் வந்து நெகட்டிவ் பீப்புள் கண்டிப்பாக இருப்பாங்க, காசிப் பீப்புள் கண்டிப்பாக இருப்பாங்க, பேக்கில் குத்துறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. அதையும் தாண்டி நீங்கள் வந்து பாருங்களேன். அந்த டைமில் நிறைய புக்ஸ் படிக்கலாம். நான் வந்து ரொம்ப கம்மியாக தான் புக்ஸ் படிப்பேன். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக புக்ஸ் படிக்க ஆரம்பிச்சிருக்கேன். நிறைய பாட்டு கேளுங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கோங்க. எனக்கு எங்கே போனாலும் ஃப்ரெண்ட்ஷிப் தான். இந்த இப்போ கூட பக்கத்து வீட்டில் இருக்கவங்க வந்து நல்லா அழகாக நல்லா மீன் வறுத்து அப்படியே மீன் குழம்பு கொண்டு வந்து வச்சு அப்படி நல்லா ஒரு தோரன், தோரன் மீன்ஸ் what, தோரன்னா பொரியல், பொரியல் கொண்டு வந்து கொடுத்தாங்க. நல்லா சாப்பாட்டில் பிசைஞ்சு அப்படி நல்லா சாப்பிட்டுட்டு தான் இந்த பதில் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது லைஃப்பை வந்து சின்ன சின்னதாக நான் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணுறேன். அதே மாதிரி ஒருத்தரை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் கூட அது சேஞ்ச் பண்ணவே முடியாது வாழ்க்கையில். நம்ம வந்து நம்மளுடைய கேரக்டர் நல்லபடியாக வச்சுக்கிட்டா தான் நம்ம குழந்தைங்க நம்மளை பார்த்து வளரும். ஸோ அது வந்து எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கணும். வந்து எப்பவுமே குழந்தைங்கள்ட்ட கூட காசிப் பேசாதீங்க, மற்றவங்கள பற்றி குறை சொல்லாதீங்க. நீங்கள் நம்ம நம்ம கிளியராக வச்சுக்கிட்டா, க்ளீன் ஹார்ட்டாக இருந்துச்சுன்னா நம்ம லைஃப்பில் ரொம்ப ஹாப்பியாக இருப்போம். அப்போது நீங்கள் கிளியர் ஹார்ட்டாக கிறிஸ்டல் க்ளீனாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ப்ரே பண்ணி பாருங்களேன் காட் கிட்ட, எந்த கடவுளாக இருக்கட்டும் அவர்கிட்ட கேட்டிங்கன்னா நீங்கள் கேட்குறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ரொம்ப நேரம் அட்வைஸ் பண்ணிட்டேன்னா அப்படி கிடையாது, என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நடந்தது தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஓவர் கம் பண்ணி பண்ணி வரும்போது தான் நமக்கு வந்து ஒரு ப்ளசண்ட்டாக ஒரு செமையாக ஜாலியாக இருப்பேன். என்னை பார்த்தீங்களே, நான் செம்ம ஜாலியாக இருப்பேன். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் தூங்குற வரைக்கும் பிஸியாக, அடுத்து என்ன அடுத்து என்ன, அது என்ன பண்ணலாம், இது என்ன பண்ணலாம், இன்னைக்கு ஷார்ட்ஸ் எடுக்கலாமா, வெளியே போகலாமா, பர்ச்சேஸ் பண்ணலாமா, வெஜிடபிள்ஸ் வாங்கலாமா, கறி மீன் வாங்கி சமைக்கலாமா, இல்லாட்டா ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போகலாமா, இல்லாட்டி அஜய் நல்லா பாசிட்டிவாக இருக்க பீப்புள்கிட்ட சேர்ந்துக்கலாமா, இப்படி தான் நான் நினச்சிட்டே இருப்பேன் லைஃப்பில். இல்லை என்ன பண்ணலாம், அடுத்து என்ன, ஃப்யூச்சர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்கள நல்லா படிக்க வைக்கணும், அவங்களோட லைஃப்பை நல்லா பார்த்துடணும், ஹஸ்பண்டை நம்மளுடைய முடிஞ்ச வரைக்கும் நம்ம நல்லா பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம நம்மளை பார்த்துக்கணும். நம்ம கொஞ்சம் செல்ஃபிஷாக இருக்கணும். செல்ஃபிஷ்ன்றதை விட செல்ஃப் கேராக இருந்துக்கணும். செல்ஃப் கேர் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா life will be very happy. Okay, tata, bye bye, love you செல்லக்குட்டீஸ்.